வா வா அன்பே பூஜை உண்டு, பூஜைக்கேற்ற பூக்கள் ரெண்டு. பறவை அழைத்தது, அதற்கொரு துணையும் கிடைத்தது, சிறகை விரித்தது, வலம் வரத்தான் வா வா அன்பே.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். அற்புதமான பாடல்களை நம்ம எல்லாருக்குமே ஒரு பூங்கொத்து மாதிரி கொடுப்பதற்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஃபென்டாஸ்டிக் சிங்கர் டாக்டர் நாராயணன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம் ஷர்மிளாஜி.
டாக்டர், எனக்கு ரொம்ப நாளா உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு ஒரு இது, அதாவது நீங்க வந்து அப்படியே மடை திறந்த வெள்ளம் மாதிரி கட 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 கடன்னு ஸ்வரங்கள் பாடுறீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
உண்மையாவே நாங்களும் வந்து என்ன பண்ணினா இப்படி இதுல வந்து ஒரு 25% எங்களால பாட முடியும் டாக்டர்?
நிச்சயமா முடியும். ஈடுபாடு தான் முக்கியம். இசைங்கிறது சங்கீதங்கிறது எல்லாருக்கும் சொந்தம். அது சங்கீதம் நம்மளை தேடி வராது, நம்ம சங்கீதத்தை தேடி போகணும், அர்ப்பணிக்கணும். நாள் கணக்காக, மாசக்கணக்காக, வருஷக்கணக்காக, ஜென்மம் முழுக்க உழைச்சா தான் சங்கீதம் நம்மக்கிட்ட வந்து நிற்கும். நம்ம சங்கீதம் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. எப்போ சாதாரண விஷயம்னா, நம்ம உழைச்சோம்னா சங்கீதம் ஈஸி, உழைக்காம குறுக்கு வழியே கிடையாது. இதில் இந்த எதுக்கு திருப்பி திருப்பி சொல்ல வரேன்னா, அந்த சாஸ்திரிய சங்கீதம், கர்நாடக சங்கீதம் இருக்கு பாருங்க, அந்த அடிப்படை இல்லாமல் இப்போ இன்னைக்கு நம்ம கேட்குற மெலடிஸ்லாம் அதெல்லாம் இன்னைக்கு வந்திருக்காது.
Yes doctor.
உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு அருமையான பாட்டு நேயர்கள் கேட்டிருப்பீங்க, வா வா அன்பே பூஜை உண்டு அப்படின்னு ஒரு அருமையான பாடல். இந்த பாடல் வந்து ஒரு டில்ட்டிங் மெலடி. இப்போ நீங்கள் கேட்பீங்க, இவ்வளோ ஒரு நல்ல மெலடி, இதில் எப்படி சாஸ்திரிய சங்கீதம் நேயர்கள் கேட்பீங்க. அங்கே தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த ஸ்வரங்கள்ங்கிறது எவ்வளோ முக்கியம். அந்த ஸ்வரங்களை வந்து இந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த பாட்டுக்குள்ளே போனால் இந்த பாடலுக்கு உண்டான அழகும் சங்கதிகளும் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஒட்ட வச்ச மாதிரி இருக்காது.
Okay doctor.
இந்த பாட்டுக்கே, இந்த பாட்டோட கம்போசிஷனுக்கே உண்டான இயல்புத்தன்மையை குறைக்காம பண்ணணும்னா அது என்ன ஸ்கேல்னு அமைஞ்சிருக்கு. ஒரு 2 நாள் முன்னாடி கூட ரஹ்மான் சாரோட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் வந்து சொல்லும்போது சொன்னார், நம்ம கர்நாடக சங்கீதத்தில் தான் ஈவன் ஜாஸுக்கு கூட ஸ்வரம் சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் கொடுக்குது நம்ம கர்நாடக சங்கீதம்.
பா,
ஜாஸ், ராக், பாப், வெஸ்டர்ன் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்வரம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது திரை இசைக்கு கேட்கவே வேணாம், அல்வா மாதிரி அருமையான மெலடிஸ். இதுக்கு வந்து டில்ட்டிங் மெலடிஸுக்கு ஸ்வரங்கள் இல்லாமல் இந்த பாடெல்லாம் கம்போஸ் பண்ண முடியாது.
உலக இசையின் தாய் கர்நாடக இசைன்னு சொல்லலாம் இல்லையா?
சந்தேகம் இல்லாமல், எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. நீங்க கேட்ட கேள்வி 200% உண்மை. உலக இசையின் தாய், அழகா சொன்னீங்க.
Thank you doctor, thank you. இப்போ அது எப்படி நாங்க ப்ராக்டிஸ் பண்ணணும் டாக்டர்?
ஆ
நாங்களும் எடுத்து வைக்கிறோம் ஸ்வரம், நோட்டெல்லாம் பார்த்து சாரி எல்லாம் பாடுறோம், ஆனா நீங்க பாடுற மாதிரி அந்த ஒரு அழகு வரமாட்டேங்குதே டாக்டர்.
ஆ வரும் வரும். அது நான் தான் சொல்ற மாதிரி ஒரு ராகத்தை நம்ம வந்து ஒரு பர்சனாலிட்டியாக நம்ம டீல் பண்ணணும். இப்போ சில பேர் பார்த்தா இவங்க இந்த பர்சனாலிட்டி ஹைட்டாக இருக்காங்க, சில பேர் ஃபேட்டாக இருக்காங்கன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு ராகத்துக்குமே ஒரு அழகு, ஒரு நளினம், ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த ராகத்தை ஸ்டடி பண்ணணும்.
ஓகே.
ஸ்டடி பண்ணுறது இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு பெயிண்ட் ப்ரஷ்ஷை வச்சு கலர்ஸை ஸ்டடி பண்ணுற மாதிரி ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு கலர். இப்போ இந்த வாவா அன்பே பாடல் எடுத்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு ராகம் இருக்குது. இதில் நடபைரவி மெயினாக, கீரவாணி ரெண்டுத்தையும் ராஜா சார் ரொம்ப அழகாக மிக்ஸ் பண்ணி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காரு.
ம். ஓகே.
மெயினாக கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர் நடபைரவி. இப்போ நடபைரவி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், நிறைய எபிசோட்ஸில் பார்த்துருக்கோம், கீரவாணியும் பார்த்துருக்கோம்.
ஓகே.
பட் இது ரெண்டுத்தையும் இப்போ கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்கு சொல்கிறேன்.
ஓகே டாக்டர்.
மாற்றி மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இந்த பாட்டுக்கு போகலாம்.
ஆ.
சரிகம பதனி சனித பமகரி சனித நீ சா. இப்போ கர்நாடக சங்கீதத்தில் எடுத்தா சரிகம பதனி சனித பமகரி, இந்த கல்ட் கிளாசிக் கமகம் வந்தால் இது கர்நாடக சங்கீதம். இதை கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணிக்கிறோம், அதுக்காக இலக்கணம் மாறல. சரிகம பதனி சனித பமகரி சரிகாரிக கரிக மரிக கரிக மரிக சாகரி சரி நீ சா சாகரி நீ நீரி சத த நித பாரி கரிதா சாகரி நீ நீரி சத த நித பாரி கரி சா இருக்கு இல்லையா?
நேசிப்பதும் சுவாசிப்பதும் உந்தயவால் தானே, ஏங்குகிறேன் உன் நினைவால் நானே நான்.
இப்போ சரிகம பத நி ச நி த ப ம க ரி ச நடபைரவி.
ஆ.
இதில் ஒரு அருமையான கர்நாடக இசையில் ஒரு அருமையான கம்போசிஷன், மகா மகா மேதை மியூசிக் கம்போசர் பாபநாசம் சிவனையா கம்போஸ் பண்ண ஸ்ரீவல்லி தேவசே நாபத்தே ஸ்ரீ சுப்பிரமணிய நமோஸ்துதே ஸ்ரீவல்லி தேவசே நாபத்தே அப்படி ஒரு கம்போசிஷன் இருக்கு. இப்போ இது கிளாசிக்கலாக நம்ம கொண்டு வரோம். இப்போ சரிகம பதனி சனி த பமகரி சரிகம பதனி த பம பத ம ப ம த பத ம ப க ம க ப ம ப க ம ரி க ரி ம க ம ரி க சரி நி ச த. இப்போ இந்த மோடு கொண்டுட்டோம், வாவா அன்பே மோடுக்கு.
எஸ் Yes doctor.
சரி கரி க ம க ம ப ம ப த ப த நி த நி ச நி சரி கரி ச நி த ப ம கரி ச நி த. இது ஒரு பக்கம் நடபைரவி. இப்போ கீரவாணி இதில் ஆட் பண்ணுறோம். இந்த பாடலில் கீரவாணி வாவா அன்பே பாடலில் நான் சொன்ன மாதிரி கீரவாணி நடபைரவி ரெண்டு இருக்குது. அதுக்காக இந்த பக்கம் இதை வச்சுட்டோம் செக்மெண்ட்டாக. சரிகம பதனி சனி த ப மகரி சரிகம பதனி சனி த ப மகரி ச பதனி நீ கீரவாணி பதனி நீ த ப மகரி சனி த நடபைரவி. சரிகம பதனி சனி ச த நி ப ப த ம ம ப க க ம ரி ரி க ச த ரி நி நி ச த த நி ப ப த த நி நி ச த ரி ரி க க ம ம ப ப த த நி நி ச நி த ம கரி ச கீரவாணி. இந்த கீரவாணியில் ராஜா சார் எக்கச்சக்கமான கம்போசிஷன்ஸ். போவோமா ஊர்கோலம் கீரவாணி, கீரவாணி எத்தனையோ பாடல்கள் சொல்லலாம்.
அந்த பேர்லயே ஒரு பாடல் அது இரவிலே பகலிலே பாடவானி இதயமே உருகுதே.
இருக்கு. சபாஷ்.
பியூட்டிஃபுல் பாடல்.
ஸோ இதே மாதிரி காற்றே நம்ம கீரவாணியே ஒரு எபிசோட் நம்ம பின்னில் பார்த்தோம். நம்ம ஒரு அதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலாக எவ்வளவோ சாங்ஸ் பார்த்தோம்.
அழகான ராகம்.
ஆமாம். இப்போ இதில் சரிகம பதனி சனி தம மகரி சரிகம பதனி தம மகரி ச, இந்த பக்கம் கீரவாணி நட்டபைரவி ரெண்டுத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மெர்ஜ் பண்ணுறேன். சரிகம பதனி நீ ததனி ததனி பபத மம ப கம ரி ரி க ச சரி நி நி ச சரி ரி க க ம ப ப த த நி சனி த ம மகரி சனி த ப ம ப த நி சரி க ம ப த நி ச நி ச த த நி ப ப த ம ம ப க க ம ரி ரி க ச சரி நி ச த நடபைரவி. இப்போ இது ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு நேயர்களே. இப்போ இதை மைண்டில் வாங்கிட்டோம். இது எதுக்குன்னா இந்த சங்கதிகள் விழுறதுக்காக தான் இந்த சுரங்கள், சின்ன சின்ன சங்கதிகள் வரும். இப்போ நான் பாட்டை பாடும்போது இது எந்த அளவுக்கு இந்த சுரங் பயிற்சிகள் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு இப்போ சொல்லி காமிக்க போகிறேன். அன்பே பூஜை உண்டு. இது அவ்வளவு லேஸ் இல்லை பாடுறது பாருங்க. வா வா அன்பே ரீரிமா ரிமா ரீ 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 சபாரி நோட்ஸ். வா வா அன்பே பூஜை உண்டு, பூஜைக்கேற்ற பூக்கள் ரெண்டு, பறவை அழைத்தது அதற்கொரு துணையும் கிடைத்தது, சிறகை விரித்தது வலம் வரத்தான். ரீ ரி கரி ரீ சாரி கரி சாரி கரி சனி ரி கரி சனி த ரி கரி சனி த ப மா ரி சனி த நி சரி க ம ப த நீ சரி க ம ப த நீ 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 சனி நி சனி த ப ம ப த நி சனி த ப ம ப த ம ப ம த ப த ம ப ம க ம ப த நி த ப ம க ம ப த ம ப க ம ரி க ச நி நி ச நி க ரி க ச ரி நீ. இந்த வேல்யூவேஷன்லாம் இப்போ பாருங்க. வா வா அன்பே பூஜை உண்டு ரிக சரி வாரி. அதுக்கு தான் இந்த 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 ஆக்சென்ட்ல ப்ராக்டிஸ் பண்ணோம். ரிக சரி நி ச தனி பத ம ப க ம ரி க ரி ம ரி க ரி ம க ப ம த ப த ம ப க ம ரி க சரி நீ நீ சரி க ரி ச நீ சரி க ரி ச நி ச ரி க ரி க ச ரி நீ ச ரி ம க ரி ச ப ம க ரி ச த ம ம க ரி ச நீ த ப ம க ரி ச க ரி ச நி த ப ம க ரி ச ப ம க ரி ச நி த ப ம க ரி ச ரி த ப ம க ப ப த நி ச ரி க ம ப த நி ச த த நி ப ப த ம ம ப க க ம ரி ரி க ச ச ரி நி ச நி க ரி க ச ரி நி ச நி க ரி க ச ரி பாடவானி நி ச நி க ரி ம க ரி ச ப ம க ரி ச த ப ம க ரி ச நீ த ப ம க ரி ச. அப்படி ஒரு ஓடை மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். வயலின் மாதிரி நம்ம வாய்ப்பாட்டு இருக்கணும். அந்த வயலின் ஒரு இசைக்கருவி எடுத்து எப்படி ஒரு ஃப்ளோயாக வாசிக்கிறாங்களோ அதே மாதிரி வாய்ப்பாட்டு மாதிரி இசைக்கருவியும் வாசிக்கணும். ஸோ ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று இணை பிரியாமல் போயிட்டுருக்கோம்.
அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர், நிஜமா கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இதே மாதிரி தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, அங்கே சென்று
கொஞ்சம் நில்லு, ஆமா அன்பை சொல்லு, இதே படத்துல தான் அது.
அன்பை சொல்லு.
இப்ப இதை சொன்னதுனால இந்த பல்லவியை பாப்போம், நேயர்கள் ரொம்ப ரசிச்சு கேட்பீங்க.
Yes
வா வா அன்பே பூஜை உண்டு, பூஜைக்கேற்ற பூக்கள் ரெண்டு, பறவை அழைத்தது அதற்கொரு துணையும் கிடைத்தது, சிறகை விரித்தது வலம் வரத்தான் வா வா அன்பே. அந்த கண்ட்ரோல்டா போனோம் அது.
beautiful beautiful doctor.
இப்ப சரணம் என்ன பிரில்லியண்டா. மாலை நேர சூரியன் மேற்கிலிருந்து பார்க்கிறான், என்ன அழகான ஒரு ஃப்ரேஸ் பாருங்க. நீத நீத பப்பா குரோமேட்டிக் நோட்ஸ் நீ பெரியதா சின்னதா பா நீதா பப்பா பப்பா மா பதா மரே சசா. மாலை நேர சூரியன் மேற்கிலிருந்து பார்க்கிறான், வேலியோர பூக்களின் வசந்த கீதம் கேட்கிறான், அந்தி வெயில் வேளைதான் ஆசை பூக்கும் நேரம் நேரம். இந்த சின்ன சின்ன சங்கதிக்கு தான் சுரங்கள். புல்லின் மீது வாடைதான் பனியை மெல்ல தூவும், போதும் போதும் தீர்ந்தது வேதனை, வண்ணமானும் தான் சேர்ந்தது நாதனை, விரலை கண்டதும் மீட்டச் சொன்னது வீணை. வா வா அன்பே பூஜை உண்டு. அப்படி போகும் அது.
அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர்.
ஆமா
கேட்க கேட்க அப்படியே அவ்வளோ ஆசையா இருக்கு நிஜமா இந்த பாட்டு.
ஆமா
இது நாள் வரைக்கும் கேட்டதுக்கும் இப்போ நீங்க ஒரு ஒரு விளக்கம் சொன்னதுக்கு அப்புறம் கேட்கறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் தெரியுது டாக்டர்.
ஆமா, குரோமேட்டிக் நோட்ஸ் இல்லை பண்ணியிருப்பா. நீ த ப பத நீ த ப மகரி ச நீ ரே ச நீ த ப ம பத நீ ச ரி க ம பத நீ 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 த ப மகரி ச. இதெல்லாம் வந்தா தான் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
எஸ் டாக்டர், ப்ராக்டிஸ் பண்ணோம்னா அதுக்கு குரு நிச்சயமா தேவை. நீங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்களா டாக்டர்?
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். என்னுடைய தொடர்பு எண் நேயர்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. கிளாஸ் வாய்ப்பாட்டு கற்றுக்கணும்னு விருப்பப்படுறீங்க, என்ன விதமான இசைனாலும் நீங்கள் கற்றுக்கணுன்னா என்னுடைய நம்பரை நோட் பண்ணிங்க. 9840705312 இது என்னுடைய எண். இது இந்த ஒவ்வொரு எபிசோட்லேயும் கடைசியில் பின்னாடி கொடுத்துருக்குறாங்க. இதில் காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பரில் ஆடியோ மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணலாம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும்.
எஸ் டாக்டர், எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பிளெஸிங் வரம் அப்படின்னே சொல்லணும் doctor. Thank you so much. என்ன நேர்களே, எவ்வளோ அழகான பாடல்ல. இதே மாதிரி இன்னும் நிறைய சூப்பரான பாடல்களோடு அடுத்த எபிசோட்ல நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.